Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அத்திப்பழம் தாங்க எடுத்திருக்கிறோம். அதாவது இது கடையில் வாங்கிட்டு வந்து நான் வீடியோவுக்காக எடுக்கிறேன். கண்டிப்பாக இந்த அத்திப்பழம் கிராமப்புற பகுதியில் இருக்கிறவங்களுக்கு அப்படியே நீங்கள் மரத்துலேருந்து பறித்து இதனுடைய பழத்தை நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். இப்படி சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய எலும்புகள் பற்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப பலமாகுங்க. முதுகு வலி, மூட்டு வலி, உடல் வலிகள் எதுவாக இருந்தாலும் சரி, டெய்லியும் ஒரே ஒரு அத்திப்பழம், அப்படி இல்லைன்னா ஒரு மூணு அத்திப்பழம் டெய்லியும் சாப்பிட்டீங்கன்னா உடல் வலிகள் உடனே சரியாகும். ஏன்னா அந்த அளவுக்கு இது மருத்துவ குணங்கள் அதிகம். அதே மாதிரி கடுமையான பித்தத்தையும் வியர்வை வழியாக வெளியேற்றி குணப்படுத்தக்கூடியது. இதை சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடலுக்கு இரும்பு சத்து ரொம்ப ரொம்ப அதிகமாக கிடைக்குங்க. அதே மாதிரி ஆக்சிஜன் லெவலும் நம்மளுடைய உடலில் அதிகமாகவே ஏற்படும். ஏன்னா அத்திப்பழத்துக்கு அந்த அளவுக்கு மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். மேலும் இந்த அத்திப்பழம் சாப்பிட்றதுனால நம்மளுடைய ரத்த உற்பத்தி என்பதும் ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. உடல் எடையை அதிகரிக்கணும்னு சொல்லி நினைக்கிறீங்க, டெய்லியும் ரெண்டே ரெண்டு அத்திப்பழம் சாப்பிட்டீங்கன்னா உடலில் நல்ல ஒரு சதைப்பிடிப்பு என்பது ஏற்படும். அதே மாதிரி பார்க்கறதுக்கும் நல்லா அழகாக நீங்கள் தெரிவிங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய உடல் அழகை மேம்படுத்தக்கூடியது. ஆண்களுக்கு விந்துவில் உயிரணுக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து ஆண் மலட்டுத்தன்மையை முழுமையாக சரியாக்கும். ஒரு பெண்ணுக்கு குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய அளவுக்கு உயிரணுக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து ஆண் மலட்டுத்தன்மையை சரியாக்க ஒரு அற்புதமான ஒரு பழம்தான் இந்த அத்திப்பழம். கண்டிப்பாக சாப்பிடுங்க. உங்களுடைய ஆண்மை சக்தியும் ரொம்ப ரொம்ப மேம்படும்.